வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் சமைக்காமல் எந்தெந்த காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறத பற்றியும், அப்படி பச்சையாக சாப்பிட்றதுனால உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சில காயை பார்த்திங்கன்னா பச்சையாக சாப்பிட்றது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த விதமான காய்களை வந்து சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு வச்சுங்க, அதில் இருக்கக்கூடிய முழு சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்காது. அதுபோல் சமைக்காமல் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, முழு சத்துக்களும் கிடைக்கும், ஆரோக்கியமாக பார்த்திங்கன்னா நீங்கள் வாழ முடியும். அந்த வகையில் முள்ளங்கியை வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்றத விட பச்சையாக சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் சாதாரணமாக பச்சையாக சாப்பிட முடியாத காய்கறியில் வந்து இந்த முள்ளங்கிக்கு முக்கியமான ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பொதுவாக முள்ளங்கி வந்து ஒரு விதமான காரத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு காய்கறி. இதை வந்து நீங்கள் சாம்பார்லேயோ இல்லை எந்த விதமான ஒரு ஃபுட்டுலேயுமே வந்து சமைச்சு நல்லா குக் பண்ணி சாப்பிட்டா மட்டும்தான் உங்களால் சாப்பிட முடியும். இல்லைன்னு வச்சுங்க ஒரு மாதிரி நாக்கில் வந்து ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் இந்த ஒரு முள்ளங்கியை நீங்கள் சமைக்காமல் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முள்ளங்கி இருக்கும். ஆனால் பார்த்துட்டிங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, சேலடில் வந்து இந்த முள்ளங்கி அப்படியே வந்து பீல் பண்ணி லைட்டாக அப்படியே சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு சாப்பிடுவாங்க. இல்லைன்னு வச்சுங்க லைட்டாக வந்து அது ஒரு மாதிரி கீரி வந்து சாப்பிட்றத நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து முள்ளங்கியை வெறும் இதாக சாப்பிடும்போது வந்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆனால் அதோட ஸ்மெல்லை மட்டும் யாராலையுமே வந்து தாங்கிக்க முடியாது. அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு. பூண்டை வந்து பச்சையாக மென்று சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதில் உள்ள அலிசின் அப்படின்ற ஒரு கலவை வந்து டிஎன்ஏவை பாதுகாக்கிற வேலையை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் முட்டைக்கோசு மற்றும் பசலைக்கீரைக்கு பார்த்திங்களா அதில் இருக்கிற வைட்டமின் கே, சி, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. உடல் எடை குறைவதுக்கும் பார்த்திங்கன்னா உடம்பு வலிமையாக இருக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. அதனால் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே, அதாவது பூண்டை வந்து நீங்கள் பச்சையாக மென்று சாப்பிட்ணும். ஆனால் பூண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி காரத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காய்கறி தான். அதனால் பார்த்திங்கன்னா அதை மென்று சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயந்தான். ஆனால் உங்கள் டிஎன்ஏவை பாதுகாக்கக்கூடிய வேலையை வந்து அலிசின் செய்கிறதுனால நீங்கள் வந்து இந்த ஒரு பூண்டை பச்சையாக மென்று சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு வந்து நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி முட்டைக்கோசு, பசலைக்கீரைலாம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வெறும் இதாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, அப்போ வந்து உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை வந்து அதை சரி பண்ணி இரும்பு சத்தெல்லாம் கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். வேக வச்சு சாப்பிட்றத விட பார்த்திங்கன்னா பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உடம்புல வந்து ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பீட்ரூட் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து அதிகமாக சாப்பிட்றத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பீட்ரூட்டை வெறுசாக சாப்பிட்ணும். அது லைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த கீரி சாப்பிடுவாங்க தெரியுமா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பார்த்துட்டிங்கன்னா வந்து ஸ்லைஸ் பண்ணி அப்படியே துண்டு துண்டாக போட்டு நீங்கள் அப்படியே வந்து சேலடில் போட்டு சாப்பிட்றது, ஏதாச்சும் ஒரு குக் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா அது மேலே அப்படியே தூவி சாப்பிட்றது அப்படின்னு பண்ணிங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு வந்து பிளட்டோட லெவலை வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணும். ரத்த சோகை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பீட்ரூட்டை வந்து வெறும் காயாக தான் சாப்பிடணுமே தவிர சமைச்செல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்படி செஞ்சிங்கன்னு வச்சுங்க கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய அந்த சத்து அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா குறைஞ்சிரும். முடிஞ்ச அளவு பார்த்துட்டிங்கன்னா வெறும் வாயில் சாப்பிட்றது நல்லது.
அது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான். வெறும் வாயில் வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஸோ தேங்காய் துண்டை வந்து பச்சையாக தினமும் நீங்கள் மென்று சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, உடம்புல வந்து நல்ல கொழுப்புகள் வந்து கெட்ட கொழுப்புகளை கரைச்சி மூளை மற்றும் இதயத்தோட செயல்பாட்டை பார்த்திங்கன்னா இது அதிகரிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா தேங்காய் துண்டை சாப்பிட்றதுன்னா அவ்வளோ கஷ்டமான விஷயமாலாம் இருக்க போகிறது இல்லை. சின்னதாக சிம்பிளாக பார்த்திங்கன்னா தினமும் வந்து ஒரு தேங்காய் துண்டை எடுத்து சாப்பிட்டு இது பண்ணிகிட்ருங்க. அது வந்து உடம்புக்கும் இதயத்துக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் கேரட்டில் வந்து வைட்டமின் ஏ அதிகமாக இருக்கிற காரணத்தினால வந்து கேரட்டை வெறுசாக சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ கேரட்டுமே பார்த்திங்கன்னா வெறுசாக சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உண்மையிலேயே பார்த்திங்கன்னா அது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு கூட சொல்லலாம். அதனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கேரட்டை வந்து வெறும் வாயில சாப்பிடுங்க. ஸோ அடுத்து பார்த்துட்டிங்கன்னா தக்காளி. ஸோ தக்காளியில் பார்த்திங்கன்னா அமிலத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் பார்த்துட்டிங்கன்னா இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. சருமத்தோட ஆரோக்கியத்தை பார்த்திங்கன்னா மேம்படுத்தி பல்வேறு சரும பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு வந்து உடனடி தீர்வை வந்து இந்த ஒரு தக்காளி கொடுக்க முடியும். புற்றுநோய் ஏற்படுறதை கூட பார்த்திங்கன்னா இந்த ஒரு தக்காளி வந்து சமாளிச்சிரும். உடம்புல இருக்கிற அந்த கொழுப்போட பார்த்திங்கன்னா அதை குறைச்சி விட்டுரும். ஆனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து தக்காளியும் வெறும் வாயில் சாப்பிட்றது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து தினமும் முளை கட்டிய பயிர் இருக்குது பார்த்திங்களா, அதை சாப்பிட்றதும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக மாறிடும், ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. மதியம் மற்றும் இரவு உணவு கூட பார்த்திங்கன்னா வேக வைத்த முளைக்கட்டிய தானியங்களை சேர்த்து சாப்பிட்றது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களோட ஃபுட் ஹேபிட்டை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் வந்து சாப்பாட்டுக்கு நல்ல நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது உடம்பை வந்து ரொம்ப நல்ல லெவலுக்கு கொண்டு போகும். ஸோ இப்போதைக்கு நாங்கள் சொல்லியிருக்கிற இந்த பொருட்கள், இந்த காய்கறியெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வெறுசாவே சாப்பிட்லாம். வெறுசாக சாப்பிட சாப்பிட பார்த்துட்டிங்கன்னா உங்கள் உடம்புல வந்து அதோட பவர் அப்படிங்கிறது முழுசாக கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பார்த்திங்கன்னா முழுசாக கிடைக்கும். எந்த ஒரு வகையிலையும் பார்த்திங்கன்னா அது லாஸ் ஆகாது. அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்து பாதியை அமைச்சு சாப்பிட்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னு வச்சுங்க, அதோட சத்து வந்து உங்களுக்கு முழுசாக கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு இதில் இருக்கிற அந்த தக்காளி இல்லை கா தேங்காயாச்சும் பார்த்துட்டிங்கன்னா வெறும் வாயில சாப்பிடுங்க. கேரட்டை சாப்பிட மறந்துடாதீங்க.